ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பாராக, பெருக பண்ணுவாராக. இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட வேத வசனம் 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்களை நாம் இப்படி வாசிக்கிறோம். பின்பு சாமுவேல் சவுலை நோக்கி, இஸ்ரவேலராகிய தம்முடைய ஜனங்கள் மேல் உம்மை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறதற்கு கர்த்தர் என்னை அனுப்பினாரே. இப்பொழுதும் கர்த்தருடைய வார்த்தைகளின் சத்தத்தை கேளும். சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து வந்தபோது அமலேக்கு அவர்களுக்கு வழிமறித்த செய்கையை மனதிலே வைத்திருக்கிறேன். அமலேக்கு வழிமறித்த செய்கையை மனதிலே வைத்திருக்கிறேன். நம்ம இங்கே முற்றிலும் நாசமாவான், அவன் முந்தி எழும்பினவன் என்று தியானித்ததான அந்த நாளிலே நான் சொல்லும்போது சொன்னேன், கர்த்தர் முற்றிலும் அவனை அழிக்கிற வரைக்கு அவர் அவனை மறக்கலை அப்படின்னு சொல்லி நம்ம தியானித்தோம். அதனால அவனை அழிக்கிற வரைக்கும் கர்த்தர் ஓயவில்லை என்பதையும் நாம் தியானித்தோம். ஆனால் இந்த நாளிலே நாம் வாசிக்கிறதான காரியம் என்னன்னா, அவர் நம்முடைய வாழ்க்கையிலே நீதி செய்கிற தேவனாய் வெளிப்படுவார். எப்படி இந்த ஜனங்களுக்கு செய்த அந்த துரோகத்தை, இந்த ஜனங்களுக்கு செய்ததான அந்த காரியத்தை கர்த்தர் மனதிலே வைத்து அவனை முற்றிலும் அழித்தாரோ, அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு விரோதமா எழும்புகிற எல்லா சத்துருக்களினுடைய நீதி சரிகட்டுதலையும் நம்முடைய கண்கள் காணும்படியாய் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே கிரியை செய்கிற தேவனாய் இருக்கிறார். 1 சாமுவேல் 28:18 இப்படி வாசிக்கிறோம். நீ கர்த்தருடைய சொற்கேளாமலும் அமலேக்கின் மேல் அவருக்கு இருந்த கோபத்தின் உக்கிரத்தை தீர்க்காமலும் போனபடியால் கர்த்தர் இன்றைய தினம் உனக்கு இந்த பிரகாரமாக செய்தார். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்க பாருங்களேன், அமலேக்கியரை முற்றிலும் முறியடிக்காததுனால ஒரு ராஜாவின் ராஜ்ய பாரத்தையே அவன் கையிலிருந்து கர்த்தர் பிடுங்கி விட்டார். பெரிய தவறெல்லாம் செய்யலைங்க, அழிக்கணும்னு சொன்னதான அந்த மனுஷனை அழிக்கல, அவ்வளவுதான். கர்த்தர் செய்ய சொன்ன காரியத்தை செய்யலை, கீழ்ப்படியலை. காரணம், தேவ ஜனத்தின் மேல அந்த அளவுக்கு கர்த்தர் பக்தி வைராக்கியம் பாராட்டுகிற தேவனா இருந்தார். நீங்க 15ஆம் அதிகாரத்துல சவுலின் இடத்துல கர்த்தர் சொல்லும்போது சாமுவேல் தீர்க்கதரிசியை கொண்டு சொல்லுகிறார், அவங்க வழிமறித்த செய்தியை நான் மனசுல வச்சிருக்கேன், அதனால பூமியின் கீழ் எங்கும் இராதபடிக்கு அவனை நிர்மூலமாக்கணும்னு சொல்றார். ஆனா இந்த சவுல் என்ன செஞ்சார் தெரியுங்களா? ராஜாவை உயிரோட வைத்தான். ஆடு மாடுகளில் முதன்மையானவைகளை எல்லாம் உயிரோட வைத்தான். ஸ்திரீகள், பால் உண்கிற குழந்தைகள், கர்ப்பிணிகள் எல்லாமே அழிச்சு போட்டான். ஆனா இவங்களை தப்ப விட்டான். பிரியமானவர்களே, சாமுவேல் தீர்க்கதரிசி வந்து கேட்கிறார், என் காதிலே விழுகிற இந்த சத்தம் என்ன? கேட்கும் போது சொல்ல, கர்த்தருக்கு பலி செலுத்தும்படியாய் வைத்திருக்கிறேன். அருமையான தேவ பிள்ளைகளே, 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல சாமுவேல் கேட்கிறார், பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். இன்றைக்கு கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாம நீ போனபடினால உன்னுடைய ராஜ்ய பாரத்தை உன் கையிலிருந்து பிடுங்கி உன்னிலும் உத்தமனாயிருக்கிற தன்னுடைய இருதயத்துக்கேற்ற ஒரு மனிதனை கர்த்தர் தெரிந்து கொண்டார். அவனுக்கு அவருடைய ராஜ்யபாரத்தை கொடுக்க போகிறார் என்று சாமுவேல் தீர்க்கதரிசி அங்க சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். சவுலினுடைய கடைசி நாட்களிலே சொல்லப்படுகிற வார்த்தை தான் இந்த வசனம். நீ கர்த்தருடைய சொற்கேளாமலும் அமலேக்கின் மேல் அவருக்கு இருந்த கோபத்தின் உக்கிரத்தை தீர்க்காமலும் போனபடியினால் கர்த்தர் இன்றைய தினம் உனக்கு இந்த பிரகாரமாக செய்தார். காரணம் என்ன? கடைசியில பெலிஸ்தியர் அவருக்கு விரோதமாய் எழும்பினதான அந்த யுத்தத்திலே அவன் மடிந்து போகிறான். அவன் மாத்திரமல்ல, அவனுடைய குமாரனும் அங்கு மரித்து போகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தர் அவனோடு பேசல, தீர்க்கதரிசிகள் மூலமா பேசல, ஊரிம் தும்மிம்னால பேசல. எந்த சவுல் தேசத்தை விட்டு அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுகிறவர்களையும் வெளியே துரத்தினானோ அதே அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுகிறவர்களையும் இறுதியிலே நாடி போகிறவனாய் காணப்பட்டான். அருமையான தேவ பிள்ளைகளை, மிகவும் மோசமான நிலைமை. ஆனால் கர்த்தர் அமலேக்கை பூமியின் கீழ் இராதபடி அழித்து போட்டார். 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 43ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். அமலேக்கியரில் தப்பி மீதியானவர்களை மடங்கடித்து இந்நாள் வரைக்கும் இருக்கிறபடி அங்கே குடியேறினார்கள். இங்கே யாரை குறித்து வாசிக்கிறோம்? 42ஆம் வசனம், சிமியோனின் புத்திரராகிய இவர்களில் 500 மனுஷர் அங்கே அமலேக்கில் தப்பி மீந்திருக்கிறவர்களை முறியடித்து அங்கே குடியேறுகிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளை, முற்றிலும் அமலேக்கியரை சங்கரிக்கிற ஒரு காரியத்தை நாம் இங்கே பார்க்க முடிகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் 1 சாமுவேல் 28ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல வாசிச்சோம். கர்த்தருக்கு அவர்கள் மேல் இருந்த உக்கிரத்தை நீ ஆற்றாமல் போனபடினாலும். அப்ப அந்த அளவுக்கு கர்த்தர் அமலேக்கின் மேல் கோபம் மூண்டவராய் இருந்தார்.
இன்றைக்கும் நமக்கு விரோதமாய் எழும்புகிற, நம்முடைய முன்னேற்றத்தை தடுக்கிற, நம்முடைய வாழ்க்கையில நாம் முன்னேறி செல்லக்கூடாதபடி தடுக்கிற, நம்முடைய பிரயாசத்தின் பலனை நாம் அனுபவிக்க கூடாதபடி தடுக்கிற ஒவ்வொரு சத்துருக்களையும் அவர் மடங்கடித்து நீதி செய்கிறதற்கு அவர் உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். ஒருவேளை கர்த்தர் இந்த காரியங்கள் அமைதியாய் இருக்கிறது போல இருக்கலாம். எப்படி ஒரு சவுல் அதற்கு தகுதி இல்லாதவனாய் போனபடியினாலே சிமியோனின் புத்திரரை அங்கு எழும்ப பண்ணினது போல உங்களுக்காகவும் ஒரு ஜெயபலமானவர் எழும்புவார். உங்களுக்கு பலனை தந்து அவர்களை முறியடிக்கத்தக்கதான ஒரு பாக்கியத்தை தருவார். உங்களுக்காக ஒரு இரட்சகனை எழுப்புவார். பிரியமானவர்களே, இந்த காரியத்துல நீங்க சோர்ந்து போக வேண்டாம். நிச்சயமாய் நமக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா ஆயுதங்களையும் வாய்க்காமற் போக பண்ணி அவரால் உண்டான நீதியை நாம் பெற்றுக்கொள்ளத்தக்கதான ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தருவார். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்புகிற எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது என் ஊழியக்காரனின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறது என்று சொன்ன கர்த்தருடைய வார்த்தை நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறும். பிரியமானவர்களே, சங்கீதம் 58:11 சொல்லப்பட்ட மெய்யாய் நீதிமானுக்கு பூமியில பலன் உண்டென்றும் நீதி செய்கிற கர்த்தர் ஒருவன் உண்டென்றும் மனுஷன் சொல்லுவான் என்று சொன்ன அந்த வார்த்தையின்படியாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். தகப்பனே, நீங்க நீதி செய்கிற கர்த்தர், எங்களுடைய சத்துருக்களை நீதி சரிகட்டுதலை எங்கள் கண்கள் காண செய்கிற தெய்வம் என்கிறதை நாங்கள் அறிந்து கொண்டோம் அப்பா. தகப்பனே, ஆண்டவரே, ஒருவேளை எங்களுக்கு விரோதமா எழும்பின சத்துருவை முறியடிக்க ஒரு மனிதனை நீங்க எழுப்பினாலும் அவனால் முறியடிக்க முடியாத காரியங்களை ஆண்டவரே இன்னும் ஒருவரை எழுப்பி ஜெயிக்க பண்ணின கர்த்தர் என்று தியானித்தோம் அப்பா. அதே போல எங்களுக்காக ஒரு இரட்சகனை எழும்ப பண்ணுகிற கர்த்தர், எங்களை ஜெயிக்க பண்ணுகிற கர்த்தர், எங்களுக்கு நீதி செய்கிற தேவன் எங்களோடு இருந்து நீங்க நடத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கரங்களில் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.